முருக பக்தர்களே, தெரியாமல் கூட வரும் இருபத்து நான்காம் தேதியை தவறவிட்டு விடாதீர்கள். அன்று தைப்பூச ஏழு நாள் விரதமும் முருகனுக்கு உகந்த சஷ்டியும் வருகிறது. முருக பக்தர்கள் அனைவரும் தயவு செய்து இந்த காணொலியின் சொல்லும் விஷயத்தை தவறாமல் காணுங்கள். அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன் இந்த முக்கிய புனித தகவலை அனைவருக்கும் பகிர்ந்துவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கமெண்டில் உங்களுக்கு மிகவும் பிடித்த முருகப்பெருமானின் மந்திரத்தை பதிவிடுங்கள். முதலாவதாக வரும் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை ஏழு நாள் தைப்பூச விரதம் முருகப்பெருமானுக்கு இருப்பவர்கள் அன்றைய தினத்திலிருந்து முருகப்பெருமானுக்கு கடும் விரதம் இருந்து உங்கள் உடலுக்கு ஏற்ற முறையில் இரண்டு வேளை சாப்பிடாமல் விரதம் இருப்பது அல்லது ஒருவேளை சாப்பிடாமல் விரதம் இருப்பது போன்ற விரத முறையை உங்கள் உடலுக்கு ஏற்ப கடைபிடிங்கள். இந்த ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரை முருகப்பெருமானுக்கு மாலை அணிந்து கொள்ள விரும்புபவர்கள் அணிந்து கொள்ளலாம். இந்த விரதத்தை பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்று முருகன் கோயிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு விட்டு வீட்டில் படைத்து உணவு அருந்தி விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். இரண்டாவதாக, அன்றைய தினத்தில் வரும் சஷ்டி அன்று முருகப்பெருமானுக்கு ஒரு நாள் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான கோதுமை பாயாசம் செய்து மாவிளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். உங்களால் முடிந்தால் அன்று பசியில் தவிப்பவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்கள். அப்படி செய்வதினால் நம் வாழ்வில் தீராத செல்வமும் நோயில்லா வாழ்வும் கிடைக்கும். மறக்காமல் இந்த காணொலியில் சொல்லும் வழிபாட்டினை செய்யுங்கள். உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த புனித தகவலை அனைவருக்கும் பகிருங்கள். ஒரு நல்ல விஷயத்தை அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்ன அப்படிங்கிறது தெரியுமா? இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்க செஞ்சா அந்த முருக பெருமானே உங்க கண்முன்னே வந்து காட்சி கொடுப்பான். அந்த அளவுக்கு முருகனுக்கு பிடிச்ச விஷயம் தான் இது. நீங்க நினைக்கலாம், முருகனுக்கு இந்த பூ தான் ரொம்ப பிடிக்கும், இந்த நெய் வைத்தியம் ரொம்ப பிடிக்கும், இந்த பிரசாதம் தான் அதிகம் பிடிக்கும், இல்லை அவருக்கு லட்சத்தில் அல்லது கோடியில் செலவு செய்து அபிஷேகம் செய்தால் தான் ரொம்ப பிடிக்கும் என்று. ஆனால் உண்மையில் முருகனுக்கு மேலே சொன்ன அனைத்தையும் தாண்டி ஒரே ஒரு விஷயம்தான் ரொம்ப அதிகம் பிடிக்கும். அதுவும் தனது பக்தர்கள் இதை செய்தால் அவங்கள் கேட்ட அனைத்தையும் அப்படியே கொடுப்பான் முருகன். இன்று முருகனின் அருளால் தான் உங்கள் கண்ணில் இந்த பொது நலம் வீடியோ பார்க்க முடிந்துள்ளது. முருகனுக்கு ரொம்ப பிடித்த அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தனது பக்தர்கள் அவருக்காக மனம் உருகி பாடுவது மட்டுமே. அதுவும் இந்த முருகனுக்கு மிகவும் பிடித்த பாடல்கள் வரிசையில் கந்த சஷ்டி கவசம் மற்றும் திருப்புகழ், இந்த இரண்டு பாடல்தான் அவருக்கு அதிகம் பிடிக்குமாம். நீங்க கேட்கலாம், இந்த பாடல் தான் எனக்கு பிடிக்கும் என்று உங்ககிட்ட முருகன் வந்து சொன்னாரா அப்படின்னு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.